வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அன்பர்களே, லாட்டரி விளையாடும் நண்பர்களே, தொடர்ந்து டபுள்ஸ் வந்து கொண்டிருப்பதால் அதிகமாக விளையாட முயற்சிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இரண்டே வாய்ப்பு, அதில் ஒரு சான்ஸ். அதிகமாக வைத்து விளையாட வேண்டாம். நாளை டபுள்ஸ் வந்தால் 44 66 இப்படி வருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. நாளை 4/4/1/2024 draw number 503, all board 46 ABC 946 686, ABAC BC 46 64, ACBC 44 64. 30 ரூபாய் மட்டும் செலவு செய்தால் போதும், அல்லது 45 ரூபாய். இதற்கு மேலே செலவு செய்ய வேண்டாம். ஒரு ட்ரிபிள்ஸோ அல்லது ஒரு ஃபேன்சி நம்பரோ வரும் வரை இந்த ஆட்டம் தொடரும் என்று நினைக்கின்றேன். டபுள்ஸ் மாறி வரும் வரை அதிகமாக யாரும் விளையாட முயற்சிக்க வேண்டாம். நம் சேனலை பார்க்கும் நண்பர்களுக்கு இது ஒரு வேண்டுகோள். அடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். வியாழக்கிழமை சூரிய ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. குலுக்கல் நேரப்படி சூரிய ஓரை, அதற்கேற்றாற்போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. கன்னிராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. துலாம் ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை.
மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கும்பராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மீன ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு 100% பரிசு. அவர்களுக்கெல்லாமே 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அந்த 48 நாட்கள் என்பது 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்களாகும். இவைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிப்பதால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்பர்களே, டபுள்ஸ் மாறி வரும் வரை யாரும் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டாம். உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்கள். 30 ரூபாய் மட்டும் செலவு செய்யுங்கள். உங்களுக்கு விதிப்பயன் இருந்தால் அந்த 30 ரூபாயிலேயே பரிசு விழும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.